ஆனால் இது சுக ஆசனம். இது பத்மாசனம்.
இடது காலை வலது பிட்டத்தின் கீழாக வைத்து இவ்வாறு அமர்வது சித்தாசனம். இரண்டு கைகளின் உதவியிலே நிற்பது பக்காசனம்.
தசைகளுக்கு நல்ல வலுவையும் தரக்கூடிய ஆசனம் இந்த வஜ்ராசனம். விட்டுக்கொண்டே குனிய வேண்டும். தலை தரையில் தொட வேண்டும். பின்புறம் முடிந்தவரை.
டயாபெட்டிஸ் வராமல் செய்யக்கூடிய, டயாபெட்டிஸை போக்கக்கூடிய ஆசனம் பட்சி மோட்சாசனம். புஜங்காசனம். இது ஆஸ்துமாவை போக்கக்கூடிய, கழுத்து வலி, தோள்பட்டை வலி, இடுப்பு வலியை போக்கக்கூடிய அற்புதமான ஆசனம். தனுராசனம். இது வில் போன்று நம் உடலை வளைப்பதால் இதற்கு தனுராசனம் என்று பெயர். இது இடுப்பு வலியை, இடுப்பிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய அழுத்தத்தை, ஜவ்வு விலகலை நீக்கக்கூடிய ஆசனம். ஆலாசனம் ஆண்மை பெண்மைத்தன்மையை மேலிடச் செய்யக்கூடியது. சக்கராசனம் உடலை சமன்படுத்தக்கூடியது. விபரீதகரணி இரத்த ஓட்டத்தை புவியீர்ப்புக்கு மாறாக செலுத்துவதால் நரம்பு சார்ந்த உபாதைகள் நீங்கும். சிரசாசனம் முழுமை நிலையை செய்கின்றார் ஐயா அவர்கள். வணக்கம் உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ்ச் சொந்தங்களே! மனித வாழ்வு மேம்பட அட்டாங்க யோகத்தை சித்தர் திருமூலர் மகான் மிக அழகாக எடுத்துரைக்கின்றார். அட்டாங்க யோகம் என்பது
இறைவனை அடைவதற்காகவும் நாம் இந்த மனித வாழ்வை அற்புதமாக ஆரோக்கியமாக நலமுடனும் வளமுடனும் வாழ்வதற்காகவும் பரிந்துரைக்கின்றார். அந்நெறி இந்நெறி எண்ணாது அட்டாங்க தன்னெறி சென்று சமாதியிலே நின்மின். நன்னெறி செல்வார்க்கு ஞானத்திலே ஏகலாம், புன்னெறி செல்வார்க்கு போக்கில்லை ஆகுமே. என்ன அட்டாங்க யோகம்? யமம், ஏமம், ஆசனம், பிரணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி, இவை அட்டாங்க யோகம். இறைவனை அடைவதற்கு அட்டாங்க யோகத்திலே வரக்கூடிய இயமம், ஏமம், அடுத்ததாக செய்யக்கூடியது ஆசனம்.
ஆசனம் என்பது ஒரு நிலையில் நிலையான இருக்கை அல்லது உடலை மனதை ஒருமுகப்படுத்தி நாம் நம்மை செம்மையாக்கும் ஒரு கலை. இந்த ஆசனங்களை செய்வதன் மூலமாக உடல் குறைபாடு வராமல் தடுத்திட, உடல் குறைபாட்டை படிப்படியாக அகற்றிட, மனதை செம்மையாக வைத்திட, இறைவனை அடைவதற்கு இந்த ஆசனம் மிக அவசியமாகின்றது.
ஆசனங்கள் நம் உள் உறுப்புகளை பலப்படுத்தி நம்மை இளமையாக வைத்து நம் மனதை செம்மையாக்கி ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒன்று இந்த ஆசனம். அதோடு மட்டுமல்லாமல் இறைவனை அடைவதற்கான ஒரு அற்புதமான கலை, மூன்றாவது நிலை இந்த ஆசனம். வாருங்கள், ஆசனத்தை செய்து நலம் பெறுவோம். இரண்டு கால் பாதங்களும் தரையில் படுமாறு சம்மணமிட்டு சுகமாக அமர்வது சுக ஆசனம்.
சம்மணமிட்டு அமர்வதே சுகமாக அமர்வதே சுக ஆசனம். சுகமாக அமர்ந்தாலே மூட்டு வலி வராமல் தடுத்திடலாம்.
இந்த சுக ஆசனத்தில் அமர்வதன் மூலமாக கணுக்கால் வலி, மூட்டு வலி வராமல் தடுப்பதோடு மட்டுமல்லாமல் தொடைப்பகுதியிலே இருக்கக்கூடிய தசை பகுதிகள் இலகுவாகின்றன, அவை பலம் பெறுகின்றன.
உறுப்புகளுக்கு தேவையான இரத்த ஓட்டம் அதிகப்படியாக செல்வதால் செரிமானம் எளிதாக ஜீரணிக்க அது ஏதுவாகின்றது. இந்த நிலையில் அமர்வது சுக ஆசனம்.
இடது காலை வலது பிட்டத்தின் கீழ்ப்புறமாக வைத்து வலது காலை இடது கால் தொடையின் மீதாக போட்டு இரண்டு கணுக்கால் பகுதியும் தரையில் படுமாறு வைத்து கணுக்காலிலே கைகளை வைத்து இவ்வாறு அமர்வது சித்தாசனம். சித்தத்தை தெளிவு பெற சிவன் அருளை பெறச் செய்யக்கூடிய ஆசனமாக கருதக்கூடிய சித்தாசனம். சித்தர்கள் இந்த நிலையில் அமர்ந்து சம் தன் சித்தத்தை தெளிவு பெறச் செய்ததாக கருதக்கூடிய ஆசனம். இந்த ஆசனத்தை செய்தால் ஞானம் மேம்படும், நினைவு ஆற்றல் மேம்படக்கூடிய ஒரு ஆசனம் இந்த சித்தாசனம். சித்தாசனத்தை மெல்ல அந்த நிலையில் கலைந்து நாம் அடுத்ததாக செய்யக்கூடிய ஆசனம் பக்காசனம். இரண்டு கைகளிலே முழு உடலையும் தாங்கி ஒரு பதினைந்து வினாடிகள் நிற்கக்கூடிய இந்த ஆசனத்தை செய்வதால் நமக்கு தன்னம்பிக்கை கூடும், கைகள் பலம் பெறும், தோள்பட்டை பகுதிகள் பலம் பெறும். மிக அற்புதமான இந்த ஆசனத்தை ஒரு பதினைந்து வினாடிகள் முதலில் நமது முகத்திற்கு மே முன்புறமாக தலையணையை போட்டு மெல்லச் செய்ய வேண்டும். பிறகு ஒரு ஐந்திலிருந்து பத்து வினாடிகள் இயல்பான மூச்சிலே இது போன்று ஓய்வெடுத்துவிட்டு இந்த ஆசனத்தை திரும்ப மறுமுறை செய்ய வேண்டும். இது போன்று ஒரு நாளிலே ஐந்து முறை ஆறு முறை ஓய்வெடுத்து ஓய்வெடுத்து செய்தோமேயானால் தன்னம்பிக்கை கூடி உடல் தன் நிலை பெறும், நரம்பு சார்ந்த உபாதைகள் நீங்கும் ஒரு அற்புதமான ஆசனம் இந்த பக்காசனம்.
ஒரு காலை நீட்டி ஒரு கால் மேலே போட்டு அமர்ந்தால் அர்த்த பத்மாசனம்.
அர்த்த என்றால் பாதி என்று பொருள். முழுமையாக செய்ய முடியாதவர்கள் ஒரு காலை தொடையின் மீது போட்டு அமரலாம். பிறகு இந்த காலை நீட்டி இந்த காலை தொடையின் மீது போட்டு அமரலாம். அர்த்த பத்மாசனம். இரண்டு காலிலும் செய்வது முழுமையான பத்மாசனம். இரண்டு கால்களையும் முன்னோக்கி நீட்டி முதலில் இடது காலை மடக்கி வலது கால் தொடையின் மீதும், வலது காலை மடக்கி இடது கால் தொடையின் மீதும் போட்டு அமர்ந்தால் இது பத்மாசனம். பத்மாசனத்தை உடனே செய்ய முடியாதவர்கள் இந்த பத்மாசன நிலையை மெல்ல கலைந்து இடது கால் மடக்கி இடது பிட்டத்தின் மீதும், வலது காலை மடக்கி வலது பிட்டத்தின் மீதும் அமர்ந்தால் வஜ்ராசனம். வஜ்ரம் என்றால் உறுதி என்று பொருள். நமது உடம்புக்கு உறுதியை தரக்கூடியது. கால் மூட்டு வலி, இடுப்பு வலி இருந்தால் போக்கக்கூடியது. செரிமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது. தொடைகளுக்கு நல்ல பலத்தையும் தசைகளுக்கு நல்ல வலுவையும் தரக்கூடிய ஆசனம் இந்த வஜ்ராசனம்.
தீவிரமான மூட்டு வலி, இடுப்பு வலி இருப்பவர்கள் இந்த வஜ்ராசனத்தை செய்வதை தவிர்த்துவிடவும். தொப்பையை போக்கிடக்கூடிய தலை தரைதொடு வஜ்ராசனம் செய்ய இருக்கின்றோம். இந்த ஆசனத்தை செய்வதன் மூலமாக பெருவயிறு என்று சொல்லக்கூடிய தொப்பையை எளிமையாக நீக்கிட தினம்தோறும் இவற்றை ஒரு முப்பது முறை குனிந்து நிமிடும் பயிற்சி செய்யலாம்.
ஆதிமுத்திராவிலே வைத்து தொப்புளுக்கு வெளிப்புறமாக இரண்டு கைகளையும் வைத்து மூச்சினை விட்டு
மூச்சினை விட்டுக்கொண்டே குனிந்து ஒரு ஐந்து ஏழு வினாடிகள் இருந்து மூச்சினை இழுத்து கொண்டே மேலே வந்து ஐந்திலிருந்து ஏழு வினாடிகள் இருந்து இது போன்று ஒரு ஐந்து முறை செய்ய வேண்டும்.
மேலே ஒரு ஐந்து வினாடிகள் இருக்க வேண்டும். பாருங்க,
குனியணும், ஒரு ஐந்து வினாடி கீழே. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. மூச்சினை இழுத்துக்கொண்டே மேலே வந்து ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து வினாடிகள். இதுபோன்று ஒரு முப்பது நிமிடம் தினமும் செய்ய தொப்பை கரைந்திட அற்புத பயிற்சி.
இதுபோன்று செய்வதன் மூலமாக தொப்பையை கரைத்திடலாம். வயிறு சார்ந்த இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடல், கல்லீரல், மண்ணீரல் அவற்றிற்கு ஒரு ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு ஆசனம் அந்த வஜ்ராசனத்தில் இதுபோன்று செய்வதன் மூலமாக தொப்பையை கரைத்திடலாம்.
நீரிழிவு வராமல் தடுக்க நீரிழிவை போக்கும் பட்சி மோட்சாசனம். வஜ்ராசன நிலையை மெல்ல கலைந்து கால்கள் இரண்டையும் ஒன்றோடு ஒன்று ஒன்று ஒன்றை தனித்தனியாக நீட்டி பின்பு இரண்டு கைகளையும் தூக்கி செய்ய வேண்டும்.
மேல் நோக்கி தூக்கி அதே நிலையில் எப்பொழுதுமே ஆசனத்தை குனியும் பொழுது காற்றை விட்டுக்கொண்டே குனிய வேண்டும். மேல் நோக்கி வரும் பொழுது காற்றினை உள்ளே இழுத்துக்கொண்டே வர வேண்டும். கீழ்நோக்கி செல்லும் பொழுது காற்றினை விட்டுக்கொண்டே குனிய வேண்டும்.
டயாபெட்டிஸ் வராமல் செய்யக்கூடிய, டயாபெட்டிஸை போக்கக்கூடிய ஆசனம் பட்சி மோட்சாசனம். படிப்படியாக மெல்ல பழகி முழுமை நிலையை முகத்தை எடுத்துச் சென்று முட்டியை தொடுமாறு செய்ய வேண்டும். இடுப்பு மற்றும் வயிற்றுப் பகுதியில் அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர்கள் இந்த ஆசனத்தை தவிர்க்கவும். பெண்கள் மாதவிடாய் காலங்களிலும் கர்ப்ப காலங்களிலும் இந்த ஆசனத்தை செய்வதை தவிர்க்கவும். புஜங்காசனம். இது ஆஸ்துமாவை போக்கக்கூடிய, கழுத்து வலி, தோள்பட்டை வலி, இடுப்பு வலியை போக்கக்கூடிய அற்புதமான ஆசனம்.
பச்சிமோஷ்டாசனத்தை முன்னோக்கி குனிந்து விட்டால் ஆசனத்திற்கு மறு ஆசனமாக பின்னோக்கி வளைய வேண்டும். எனவே முன்னோக்கி குனிந்ததற்கு மாற்று ஆசனமாக நாம் முகத்தை கீழே வைத்தவாறு படுத்து கைகளை மார்புக்கு நேராக வைத்து கைகள் இரண்டையும் தூக்கினால் புஜங்காசனம்.
Okay, Bhujangasana still.
புஜம் என்றால் கைகள். கைகளை தாங்கி எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வானத்தை பார்ப்பதாக செய்யக்கூடிய ஆசனம் புஜங்காசனம். புஜங்காசனம். இந்த புஜங்காசனத்தை செய்வதன் மூலமாக ஒருவரினுடைய ஆஸ்துமாவை குணப்படுத்தக்கூடியதாக, கழுத்து வலி, தோள்பட்டை வலி, இடுப்பு வலியை போக்கக்கூடிய ஆசனம் இந்த புஜங்காசனம். கலைந்து புஜங்காசன நிலையில் ஒரு பதினைந்து வினாடிகள் மேல் நோக்கி இருந்தால் போதுமானது. படிப்படியாக நேரத்தை கூட்டிக் கொள்ளலாம்.
இது வில் போன்று நம் உடலை வளைப்பதால் இதற்கு தனுராசனம் என்று பெயர். இது இடுப்பு வலியை, இடுப்பிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய அழுத்தத்தை, ஜவ்வு விலகலை நீக்கக்கூடிய ஆசனம்.
பக்கவாட்டில் கொண்டு சென்று நாம் அடுத்ததாக தனுர் ஆசனம். தனுர் என்றால் will. Will போன்று நம் உடலை வளைக்க வேண்டியதற்காக செய்ய இருக்க ஆசனம் என்பதால் தனுராசனம். இரண்டு கால்களையும் மடக்கி கணுக்காலிலே பிடித்து காலை இழுத்தவாறு உடம்பை வில் போ
இந்த ஆசனம் இடுப்பிலே அறுவை சிகிச்சை, வயிற்றிலே அறுவை சிகிச்சை செய்தவர்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும்.
இது இடுப்பினை வில் போன்று வளைப்பதால் இடுப்பு வலியை அறவே போக்கிடக்கூடிய ஒரு ஆசனம் இந்த தனுர் ஆசனம். மெல்ல கால்கள் இழுத்தவாறு உடலை ஒரு வில் போன்று வளைத்து முகத்தை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூக்கி வானத்தை பார்ப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். படிப்படியாக செய்து இந்த ஆசனத்தினுடைய முழுமை நிலையை அடைய முயற்சிக்க வேண்டும். அவசரப்படக்கூடாது.
பத்து வினாடிகள், குறைந்தபட்சம் பத்து வினாடியிலிருந்து பதினைந்து வினாடிகள் கலைந்து நேரடியாக சுக ஆசன நிலைக்கு வந்து அமர்ந்து விடுகின்றோம்.
சுகமாக படுத்துக்கொண்டு இரண்டு கால்களையும் நேராக தூக்கி முகத்திற்கு நேராக பின்புறமாக தரையை தொடுவது ஹாலாசனம். இந்த ஆசனம் நீர்ச்சத்து குறைபாட்டை, விந்து குறைபாட்டை, பெண்களுக்கு வரக்கூடிய குறைபாட்டை சரி செய்யக்கூடியது. இந்த ஆசனம் செய்வதால் ஆண்மையை மேலிடச் செய்யக்கூடிய ஒரு ஆசனம். பெண்களுக்கு இருக்கக்கூடிய கர்ப்பப்பை குறைபாடு நீங்கி நலமாக வாழச் செய்யக்கூடிய ஆசனம் ஆள் ஆசனம்.
சர்வ அங்க ஆசனம் போன்றே செய்யக்கூடிய உடலை கால் பகுதியை சற்று வளைத்து இருந்தால் இது விபரீத கரணி. இதுவும் வெரிகோஸ் வெயினை நீக்கக்கூடிய, மூளைக்கு புத்துணர்ச்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆசனம். கழுத்து பகுதியிலிருந்து உடல் சற்று லேசாக ஒரு ந தொண்ணூறு டிகிரியில் வளைந்தவாறு செய்யக்கூடிய ஆசனம் இந்த விபரீத கரணி.
நேராக படுத்து இரண்டு கால்களையும் நம் இடுப்பை நோக்கி வளைத்து கைகள் இரண்டையும் காதை ஒட்டி வைத்து உடலை முழுமையாக இவ்வாறு தூக்கினால் இது சக்கராசனம். இது உடலை ஒரு சமநிலையை மேம்படுத்தக்கூடிய, இடுப்பு வலியையும் போக்கக்கூடிய, இரத்த ஓட்டத்தை சீர் செய்யக்கூடிய ஆசனம். மெல்ல பழகினால் எல்லா வயதினரும் ஆசனத்தை செய்யலாம். அதற்கு உதாரணமாக அடுத்ததாக நமது குழுவிலே செய்யக்கூடிய ஆசனம்.
கால்கள் நேராக கழுத்து பகுதி மட்டுமே தரையில் படுமாறு இருந்தால் சர்வ அங்க ஆசனம். இந்த ஆசனம் சர்வ அங்க ஆசனம் உடல் புவியீர்ப்பு விசைக்கு எதிராக போராடுகின்றது. இரத்த ஓட்டம் முதல் உடல் உறுப்புகள் வரை புவியீர்ப்பு விசை இழுப்பதினால் கீழ்நோக்கி ஆட்படுகின்றது. அவற்றை மாற்றுவதற்கு உடலுக்கு வல்லமை தரக்கூடிய ஆசனம் இந்த சர்வ அங்க ஆசனம். சர்வ அங்காசனத்தை மெல்ல கலைந்து இயல்பான மூச்சில் ஓய்வெடுத்து மறுபடியும் பத்து முதல் பதினைந்து வினாடிகள் மேல் நோக்கி இருந்தால் போதுமானது. சர்வாங்காசனத்தை மறுபடியும் செய்யலாம்.
வெரிகோஸ் வெயின் அல்லது நின்ற நிலையில் பார்க்கக்கூடிய வேலைகள், அமர்ந்த நிலையில் பார்க்கக்கூடிய வேலை செய்யக்கூடியவர்களுக்கு வரக்கூடிய காலிலே வரக்கூடிய நரம்பு சுருட்டல் என்று சொல்லக்கூடிய வெரிகோஸ் வெயினை நீக்கிக் கொள்ளலாம். புவியீர்ப்பு விசைக்கு எதிராக நம் உடல் போராடக்கூடியதை இது போன்று ஒரு நாளிலே ஐந்து முறை ஐந்து நிமிடங்கள் செய்து செய்வதன் மூலமாக நமது உடலுக்கு அற்புதமான வல்லமை கிடைக்கும். மிக அற்புதமான ஆசனம்.
இந்த ஆசனம் வந்து காவல்துறையில் பணிபுரிவர்கள் மற்றும் டீ அடிக்கிறவங்க, நின்றுக்கிட்டே வேலை செய்யக்கூடியவங்க இந்த ஆசனத்தை செஞ்சதை இன்னொரு முறை நீங்க செஞ்சு காட்டுங்க.
சர்வம் மெல்ல படுத்து கால்கள் ஒன்றோடு ஒன்று வைத்தவாறு கால்களை தூக்கி கைகளின் உதவியினால்
ஆ ஆ ம் ம் ஆ ஆ ஓ
மேல் நோக்கி நின்ற நிலையில் கால்கள் நேராக இருக்க வேண்டும்.
ஆ ம் ஆ
கை மூட்டு பகுதி இடுப்பிலே தாங்கி இருக்க வேண்டும்.
ம்
கழுத்து பகுதி தவிர மீறி எதுவும், தலைப்பகுதி தவிர மீதி எதுவும் தரையில் படாதவாறு இருக்க வேண்டும்.
ம்
சர்வ அங்க ஆசனத்தை செய்துவிட்டு இந்த தாடாசனத்தை செய்வதன் மூலமாக வெரிகோஸ் வெயினை முழுமையாக குணப்படுத்தி நாம் ஆரோக்கியம் பெற்றிட ஏதுவான ஆசனம் இந்த தாடாசனம்.
இரண்டும் மேல் நோக்கி தூக்கி தலைகீழாக கோர்த்து காலை பாருங்க, விரல்ல நிக்கிறோம்.
ம் ம் ம்
இதுபோன்று ஐந்து முதல் பத்து வினாடிகள் இருந்து ஓய்வெடுத்து ஒரு ஐந்து முறை செய்தால் வெரிகோஸ் வெயின் குறைந்துவிடும்.
நிற்கிறாங்க, காலை பாருங்க. சரிங்களா? நன்றி. ஆ நன்றி நன்றி.
கைகள் இரண்டும் வானத்தை பார்த்தவாறு உள்ளங்கைகள் செய்து மெல்ல கலைந்து சுகமான நிலைக்கு வர வேண்டும்.
ஆ ஆ சரி,
இந்த தாடாசனத்தை செய்வதனால் வெரிகோஸ் வெயின் நீங்கும், கால் நரம்பு சுருட்டல் உபாதை நீங்கும்.
நன்றி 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 நன்றி.
ஆசனம் பழகினால் எல்லா வயதினரும் எந்த ஆசனத்தையும் செய்ய முடியும் என்பதற்கு உதாரணமாக வைரம் ஃபவுண்டேஷன் குழுவின் தலைவரும் சமூக சேவகரும் பாரம்பரிய மருத்துவருமாக இருக்கக்கூடிய நமது மதிப்பிற்குரிய சுந்தரராஜன் என்கிற புல்லட் சுந்தரமையா அவர்கள் சிரசாசனத்தை அர்த்த சிரசாசனம் செய்கின்றார். சிரசாசனம் முழுமையான நிலை, கடினமான ஆசனத்தை மிக அழகாக செய்கின்றார் பாருங்கள்.
ஆசனத்தை செய்து நலமோடும் ஆரோக்கியமோடும் வாழ்வோம். இம்மனித பிறவியின் வாழ்வை செம்மையாக்குவோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க.